ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான உறவுகள் அத்தனை பேருக்கும் ஆனந்த வணக்கம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த தலைப்பு ரொம்ப மிக முக்கியமான தலைப்பு. இதை பற்றி தான் நாங்கள் பேச வந்திருக்கிறோம். இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ என்னுடைய சுயநலத்திற்காக இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் செய்யலை. உங்களோட நாங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகிட்டே இருப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களோட ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகிட்டே இருப்பேன். நீங்கள் வேணால் நல்லா பாருங்கள். உங்களுக்கு எப்பெல்லாம் ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்க, இதை இந்த சேனலை நீங்கள் எப்பயாவது பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது, ஏதோ ஒரு ஸ்க்ரோல் பண்ணும்போது இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டுடுச்சு அப்படின்னா ஒரு நிமிஷம் நின்று அந்த வீடியோ பார்த்துருங்க. ஏதோ ஒரு இன்டிமேஷனை தான் கடவுள் நமக்கு உணர்த்துறார் அப்படிங்கிறது தான் உண்மையான அர்த்தம். ஏதோ ஒரு இன்டிமேஷன், உனக்கு இது நடக்க போகுது, இந்த இடத்துல நீ கேர்ஃபுல்லாக இரு, இது உனக்கு நடக்காது அப்படிங்கிறத அந்த வீடியோ உணர்த்தப்படும். நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, எங்களுக்கு இந்த வார rasi palan போடும் போதெல்லாம் சொல்லுவாங்க, டேட் போடுங்க அப்படின்வாங்க. டேட் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த வாரத்தில் தான் நாங்கள் அதை சொல்கிறோம். அந்த வாரத்தை தான் நம்ம பார்க்கணும். இந்தந்த வாரத்தில் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் தவறி ஒரு வாரத்தில் நீங்கள் அதை பார்த்தா கூட அது உங்களுக்கு எச்சரிக்கைப்படுத்துகிற ஒரு விஷயமாக இருக்குமே தவிர அது உங்களுக்கு சம்மந்தப்படாத விஷயமாக இருக்காது. கடவுள் உங்களோடு நிழலாக என்னை தொடர்பு கொள்ள வைப்பார். நம்புங்க என் உறவுகளே. இது ஒரு வியாபார ரீதியாக இதை பார்க்க வேண்டாம். நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம் நம்மளை நிழலாக தொடருது, ஒரு மர்மம் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. நம்ம குடும்பத்தில் ஒரு மர்மம் இருக்குது, நம்ம வாழ்க்கையில் ஒரு மர்மம் இருக்குது. இல்லைன்னா நம்ம ரொம்ப யோசிக்கிறோம் ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு, ஆனால் எங்கேயோ ஒரு தடை இருக்குது. அது என்ன மர்மம்? இந்த மர்மத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த மர்மம் விலகுனா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நல்ல ரிசல்ட். நம்ம எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நிறைய முயற்சி பண்ணுறோம், கடுமையாக உழைக்கிறோம், கடுமையாக என்ன சொல்லுவோம், ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் பட் அந்த அளவுக்கு ஒர்த்து ஒன்றுமே இல்லை.
யார் யாரோ திடீர்னு சில விஷயத்தை தட்டி பறித்து போய்கிட்டே இருக்கிறான். அப்படி பாவப்பட்ட ராசியா நம்ம ராசி? அப்படி பாவப்பட்டவர்களா நம்ம? அப்ப நம்ம குடும்பத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. இந்த மர்மத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு ராசிக்காரர்களும். வாங்க ஒன்று ஒன்றையும் பற்றி பேசுவோம், தெளிவாக பேசுவோம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மர்மம் விலகும், குடும்பத்தில் நல்லது நடக்கும், நீங்கள் ஆசைப்படுறது நிச்சயம் நடக்கும். நம்புங்க. உள்ள வாங்க பார்ப்போம். மாசுபடாமல் வாழ்க்கையை நடத்தணும்னு நினைக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்கள், இந்த மாசு எந்த இடத்துலையுமே ஒரு தூசு துரும்பு கூட நம்ம மேலே பற்றக்கூடாது. நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எந்த கெடுதலும் நடக்கக்கூடாது. நம்மளை நம்புறவங்களுக்கு எந்த கெடுதலும் நடக்கக்கூடாது. எல்லாருக்கும் மேக்சிமம் நல்லது தான் நடக்கணும் அப்படின்னு சித்தர்களையும் சிவனையும் நம்பி இருக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள். ஆனால் அப்படிப்பட்டவங்களோட வாழ்க்கையில விதி பூந்து விளையாடும், யூட்டர்ன் போட்டு விளையாடும். அப்படி ஒரு மர்மம் நிறைந்த வாழ்க்கை தான் இந்த விருச்சக ராசிக்கு. எப்படிப்பட்ட மர்மம்னா, எதை நம்புறோமோ அது நடக்காது, எதை அசால்ட்டாக விடுறோமோ அது நடந்துடும். அட போட அப்படின்னா அது நடக்கும். ஏ இது கண்டிப்பாக நடக்குமப்பா, நான் முயற்சி பண்ணுறப்பா, ஒன்றும் நடக்காது. இவன் கை தட்டுவான், பாரு நான் இதுக்கு பிறகு ஓஹோன்னு வரப்போகிறேன் அப்படின்னுவோம், ஒன்றும் நடக்காது. ஆனால் ஏதோ பண்ணுறேன் பாப்போம், வந்தால் வரட்டும் வரலன்னா போது போ, அவன் சொன்னான் அதுக்காக நான் செய்கிறேன் அப்படின்னு செஞ்சு பாருங்களேன், எல்லாரும் கை தட்டுவான், ஒரு கிரேடு டக்குன்னு மேலே ஏறிடுவோம். ஒரு வித்தியாசமான வாழ்க்கை விருச்சக ராசிக்கு இறைவன் எப்பயுமே கொடுத்துக்கிட்டு இருப்பான். ஆனால் இந்த சாபம், இந்த ஒரு மர்மம், இது மட்டும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். எங்கேந்திரா தொடருது அப்படின்னா, நம்ம குடும்ப உறுப்பினர்களால் மட்டுமே தொடரும். முன்ஜென்ம பாவம் மாதிரி முன் செயல் பாவம் இந்த விருச்சகத்தை தொடரும். இது நல்லா தெரிஞ்சுங்க. முன் ஜென்ம பாவம் வேற, முன் செயல் பாவம் வேற. நேத்தி பண்ணது இன்னைக்கு நம்மளை பாதிக்கும். அப்போ நேத்தி பண்ணதுக்கு இன்னைக்கு நம்ம மன்னிப்பு கேட்டுக்கணும். நேத்தி பண்ணதுக்கு இன்னைக்கு பிராயச்சித்தம் தேடிக்கணும். இன்னைக்கு ஒரு வீட்டுக்கு போகிறோம், ஒரு டெத்து வீடு. பொதுவாக சொல்லுவாங்க, இறந்தவர்கள் வீட்டுக்கு போனால் தப்பாக பேசக்கூடாது இறந்தவனை பற்றி, நல்லா தெரிஞ்சுக்கணும். கல்யாண வீட்டுக்கு போனோம்னா அவன் வீட்டில் குடும்பத்தை பற்றி தப்பாக பேசக்கூடாது, இதையும் தெரிஞ்சுக்கிங்க. இறந்தவன் வீட்டுக்கு போனால் இறந்தவனை பற்றி தப்பாக பேசக்கூடாது. கல்யாண வீட்டுக்கு போனால் கல்யாண வீட்டில் அவனை பற்றி தப்பாக பேசக்கூடாது. கல்யாண வீட்டில் உட்காந்துருப்பான், இந்த பக்கம் மேளம் அடிக்கும், ஐயர் அங்கே மந்திரம் சொல்லுவார், சமையலுக்கு சில பேர் சாப்பாடுக்கு வாங்க வாங்கன்னு அழைச்சிக்கின்னு இருப்பாங்க. ஆனால் இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பான். இந்த குடும்பம் எப்படி இருந்தது தெரியுமா, இந்த பொண்ணு எப்படி தெரியுமா, இந்த பையன் எப்படி தெரியுமா, ஐயோ இவன் பையனோட அம்மா தெரியுமா, இவன் பேசிக்கிட்டு இருப்பான் இங்கே உட்காந்து. இது ஒரு அரட்டை நடக்கும்.
இந்த அரட்டை அப்படியே சர்க்கிளை அப்படியே என்ன பண்ணும், இந்த 12ல் முள் இருக்கு பாருங்க, அது திரும்பி இப்படி திரும்பி இப்படி இந்த இடத்துக்கு வந்துடும். அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களை யாராவது தப்பாக பேசுனாங்கன்னா அவங்களுக்கு அது அடிக்கும். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்கள் அவங்களோட இணையவே கூடாது. நல்லா கவனிங்க, நீங்கள் பேசலை, ஆனால் யாரோ பேசுகிறவங்க பக்கத்தில் நீங்கள் உட்காந்துடாதீங்க. அவன் பேசுகிறானா சில்லற பிள்ளை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்போ வந்தம்மா கல்யாணத்தை பாருங்கள், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், அச்சதையை போடுங்க, நீங்கள் சொல்லணும். ஆனால் நீங்களும் அவங்களோட சேர்ந்து ஒத்து ஊதுனோம்னா நாதஸ்வரம் ஊதுறவங்களை விட ஒத்து ஊதுறவங்களுக்கு தான் பிரச்சனை அதிகம். இப்போ பாயிண்ட் புரிஞ்சிடுச்சா? பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது? அப்போ ஒரு டெத்து வீட்டுக்கு போகிறோம், நம்ம வீட்டில் நம்பன்னு இல்லை, விருச்சகம் மட்டும் இல்லை, எல்லா ராசிக்காரங்களும் நான் சொல்லித்தரேன். டெத்து வீட்டுக்கு போகிறோம், அவன் என்ன பாவம் வேணாலும் பண்ணிட்டு போகிறான், அவன் யாருக்கு வேணாலும் பாவம் பண்ணிருக்கலாம், என்ன அநியாயம் வேணாலும் பண்ணிருக்கலாம். போயிட்டான்டா, இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்துருக்கலாம், கடவுள் சீக்கிரம் அழைச்சிக்கிட்டாரு. இப்படி தான் நம்ம சொல்லியிருக்கணும். என்ன ஆட்டம் போட்டான் தெரியுமா? இந்த வீட்டை கெடுத்தான், அந்த வீட்டை கெடுத்தான். இப்போ அந்த கெட்டதெல்லாம் நிற்கும் அங்கே. ஏன்னா பேசிட்டு வரத்துக்குள்ளே நம்மளை தேடி வந்துடும் அது. இன்னிலேருந்து தெரிஞ்சுங்க, விருச்சக ராசிக்காரர்களுக்கு கர்மா மர்மம் ஒரு வீட்டில் இருக்குன்னா எப்படி அது ஊடுருவோம். நல்ல மனசு உள்ள விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு கெட்டது உள்ளே வருது அப்படின்னா யாரோ கெட்டவர்களோட பேசிட்டு வந்திருக்கோன்னு அர்த்தம், ஏதோ கெட்டதை பேசிட்டு வந்திருக்கோன்னு அர்த்தம், ஏதோ நமக்கு சம்பந்தம் இல்லாததை சம்பந்தப்படுத்திக்கிட்டு வந்திருக்கோன்னு அர்த்தம். இதை முதல்ல தூக்கி எறிங்க. எவனாவது ஒருத்தன் டீ கடையில் சம்பந்தம் இல்லாமல் பேசுவான், அவனுக்கு கூட ஒத்து ஊதாதீங்க, வேண்டாம். அவன் மட்டும் பேசிட்டு போகிறான், டீயை குடிச்சோமா வந்தோமா முடிஞ்சு போச்சு. வீட்டுக்கு வரும்போது நமக்கு தான் அது நடக்கும். சில பிரச்சனைகளை இப்படி தான் விருச்சக ராசிக்காரர்கள் அடிக்கடி சந்திப்பீங்க. அதனாலே என்னன்னா நிம்மதியாக விருச்சக ராசி ஒரு நாளும் இருக்க முடியாது. இந்த சேர்வார்னாலேயே விருச்சக ராசி நிறைய இடத்துல நமக்கு வந்து சங்கடப்படும். அதனால் இன்னிலேருந்து சேர்வார்கள்னா ஃப்ரெண்ட்ஸ், நல்ல நண்பர்கள் மட்டும் உங்களுக்கு இருக்கணும், நல்ல குருமார்கள் மட்டும் இருக்கணும், நல்லதை பேசுகிறவங்கள்ட்ட மட்டும்தான் நீங்கள் பேசணும். எவனாவது புறம் பேசுகிறவன், இந்த ஹாபியாக சில விஷயத்தை வந்து போகிற போக்கில் ஊதி விட்டு போகிறவன், இவங்ககிட்டலாம் போகவே போகாதீங்க. அவன் கெட்டதாகவே பேசினாலும் அதெல்லாம் விடு, என்கிட்ட அதெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லுங்க. அவன் ஒரு கதை சொல்ல, நம்ம ஒரு கதை சொல்ல, அது இன்னும் பிரச்சனையாக போடும். அவன் சொன்னது வெளியில் தெரியாது, நம்ம பேசுனது தெரியும். அதனால் விருச்சக ராசிக்காரர்கள் உங்களுடைய வீட்டில் மர்மம் விலகணும்னா முதல்ல இந்த ஸ்டெப்பை நீங்கள் எடுத்துருங்க. ஏன்னா பொதுவாகவே விருச்சக ராசிக்கு எங்கே மர்மம் ஏற்படும்னா பல பேரோட சாபம் ஒன்று சேரும், யார் பண்ணுற தப்போ உங்களை வந்து சேர்ந்துரும். ஒன்று. ரெண்டாவது என்னென்னா நீங்கள் முன்னாடி பண்ண செயல் உங்களை வந்து பாதிக்கும். அதுதான் நான் சொன்னேன், எந்த செயலையும் நல்ல செயலாகவே பண்ணிடுங்க. ஏன்னா உங்களுக்கு சந்திரன் நீசம், இதை கவனிக்கணும்.
நம்ம அறிவுபூர்வமாக நம்ம வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகளுக்கு நாம தான் ஜபாத்வாரி. புரியுதா? சந்திரன் நீசமாயிடுறான். அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா, யாருக்காவது நம்ம ஒரு ஒத்து பேசினா கூட பிரச்சனைக்கு நம்ம முதல்ல ஆளாயிடுறோம். நம்மக்கிட்டேந்தான் அவனுக்கு போய் சேரும். அப்போ நம்ம குடும்பத்தோட மர்மத்தை விளக்கணும் அப்படின்னா யாருக்கும் நம்ம அதில் ஒத்து போகக்கூடாது, ஒத்து பேச நம்ம தனித்தே இருப்போம். இண்டிவிஜுவல் லைஃப் விருச்சகத்துக்கு. அதனால தான் பல பேருக்கு பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரவங்க வந்து தனிமை அதிகமாக இருப்பாங்க, ஒடுக்கப்படுவார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற ஒடுக்கப்படுவதுன்னு தன்னை ஒடுக்கி கொண்டு வாழக்கூடியவர்கள், வேண்டான்னு வாழக்கூடியவர்கள். இதுதான் அவங்க விருச்சக ராசிக்காரவங்கன்னா வேண்டான்னு வாழணும். வாழ்க்கை வேண்டான்னு வாழக்கூடாது. இது வேண்டாம், எனக்கு சுகர் வேண்டாம், எனக்கு வந்து ஆயில் ஃபுட்டு வேண்டாம், எனக்கு வந்து நான் கெட்டதை பேச மாட்டேன், தன்னை ஒடுக்கி கொள்வது. இப்படி ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா உங்களுடைய மர்மம் விலகும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற மர்மம் விலகும், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற மர்மம் விலகும், உங்கள் இந்த ஜென்மா எடுத்த பலனை நீங்கள் அனுபவிக்க முடியும். இதை விட்டுட்டு நீங்கள் வேறு எங்கேயுமே தேட வேண்டாம். உங்களை தெய்வீக சிந்தனைக்குள்ளே வாங்க. உங்களுக்குள்ள சிவன் உள்ள தானாக என்ட்ரி ஆகிடுவார். சிவன் இருக்கிற இடத்துல மட்டும்தான் ஒடுக்கி கொள்ள முடியும். ஆனால் எக்காரணம் கொண்டும் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா மாற்றாதீங்க. ஒரு முடிவெடுத்த யாருக்காகவும் மாற்றாதீங்க. அங்கே மீண்டும் உங்களுக்குள்ள மர்மம் வந்துடும், மீண்டும் கர்மா சேர்ந்துடும். உங்கள் ஜாதகத்தை ரொம்ப தெளிவாக க்ளீனாக ஒரு தடவை பார்த்துருங்க. அதில் ஏதாவது மர்மம் இருந்தால் அதை உடனே நீக்கிட்டு உடனடியாக நம்மளுடைய நான் சொன்ன மாதிரி தெய்வீக சிந்தனைகளை வளர்த்துக்குங்க. உங்களை ஒடுக்கிக்குங்க. நிச்சயமாக நான் சொன்ன இடங்கள்ல எந்த பொது இடங்கள்லையும் எந்த சப்ஜெக்டையும் நீங்கள் இன்னொருத்தவங்க பேசும்போது அவங்களோட சேர்ந்து பேசாதீங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இனிமேல் நல்லது மட்டும்தான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். குடும்ப ஒத்துமைகள் உயரும், வாழ்க்கை உயரும், வசதி உயரும், எதிர்பார்த்தது நடக்கும். ஆனால் அதே நேரத்தில் சில பேர் நம்மளை இட்டுக்கட்டி பேசுகிறவங்கெல்லாம் ஒளிஞ்சி போவாங்க. அதனால் எந்த செயல் பண்ணாலும் எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டுருங்க. உங்களால் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால், இதுவரைக்கும் உங்களால் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் எல்லார்ட்டையும் மனசார மன்னிப்பு கேளுங்க, தப்பில்லை. அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்துருங்க, கிஃப்ட் வாங்கி கொடுத்துருங்க. விருச்சக ராசிக்காரர்கள் நிச்சயமாக ஒரு சிவலிங்க வழிபாடு பண்ணுங்க. பௌர்ணமி பௌர்ணமி சிவலிங்க வழிபாடு பண்ணுங்க. பௌர்ணமி பௌர்ணமி சிவனை வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வீட்டில் சிவலிங்கம், சின்ன சிவலிங்கம், ஒரு கட்டை விரல் அளவுக்கு ஸ்படிகலிங்கம் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்க.
நிச்சயமாக உங்களுடைய மர்மம் விலகும், வீட்டில் வெளிச்சம் ஏற்படும், நல்லது நடக்கும். நட்புகள் அனைவருக்கும் என்னுடைய செய்தி என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கிற மர்மம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. நம்ம தாத்தாவுக்கு நம்ம தாத்தா எப்படி இருந்தாரோ அது பேரனை பாதிக்கும். தாத்தா நல்லது பண்ணால் பேரனுக்கு நல்லது நடக்கும், பேத்திக்கு நல்லது நடக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஒரு வம்சம் இன்னொரு கேப் விட்டு அடுத்த வம்சத்தில் பிரச்சனையை உண்டாக்குது. இது குடும்பத்தில் இருக்கிற மர்மம். அடுத்தது தெய்வ குறைபாடுகள். நம்ம ஏதாவது ஒன்று வேண்டிக்கிட்டு செய்யாமல் இருக்கிறது ஒரு மர்மம். மூணாவது, சிலரை ரொம்ப வருத்தப்பட வைக்கிறது. வீட்டில் பெற்றவங்க இருப்பாங்க, வயசான பாட்டி தாத்தா இருப்பாங்க, அவங்கள ரொம்ப வருத்தப்பட வைப்போம், அவங்கள கேவலமாக பார்ப்போம். அது மர்மத்தில் போய் மாட்டிக்கும், நமக்கு நடக்க வேண்டியது நடக்காது. அடுத்து நம்மளோட கூட பணியாளர்கள், வேலை பார்க்குறவங்க நம்மளோட கீழ் நிலையில் இருப்பாங்க. எல்லாருமே மேலே ஆனவங்க யாருமே கிடையாது. மேலோர்கள் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க, என்னை விட மேலோன் யாரும் இல்லை, என்னை விட கீழோன் யாரும் இல்லை. இதை புரிஞ்சுக்கணும். நம்மளை விட மேலோன் யாருமே இல்லை எண்ணத்தில், நம்மளை விட கீழோன் யாரும் இல்லை கெட்ட புத்தி இல்லை. இந்த கெட்ட புத்தி என்ன பண்ணும் அப்படின்னா, ஒருத்தவங்களை சீப்பாக நம்ம எடை போட்டுடும். இதுவும் மர்மத்துக்குள்ளே போயிடும். இந்த கர்மா தான் மர்மம். இந்த வாழ்க்கையில் இந்த மர்மம் என்ன பண்ணும் அப்படின்னா, நிறைய இது மாதிரி நம்மளை போட்டு சொதப்பிடும். இந்த மர்மங்களை நீக்கிறதுக்கு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எல்லாருக்கும் மரியாதை கொடுப்போம், யாரையும் அலட்சியப்படுத்த வேண்டாம், யாரையும் அவமானப்படுத்த வேண்டாம். இன்னிலிருந்து நாம் எல்லாரும் ஒரு சபதம் எடுத்துப்போம். இந்த பிறவியில் இந்த ஜென்மாவில் நாம் நினைச்சதை நடத்தணும். இது ஒன்று தான் நமக்கு பலன். இது செய்யறதுக்கு ஒவ்வொரு பௌர்ணமியும் உங்கள் வீடுகளில் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். ஒவ்வொரு பௌர்ணமி உங்கள் வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி அபிராமி அந்தாதி பாராயணம் எல்லாரும் படிங்க, எல்லாரும் படிங்க. 101 பாட்டு. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நடக்க போகுது. நீங்கள் அபிராமி அந்தாதி படிங்க, அதோடைய பலன் மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அபிராமி அந்தாதியை படிச்சுட்டு கலையாத கல்வி குறையாத வயது கபடு வாராத நட்புன்னு அந்த அபிராமி பதிகத்தில் ஒரு பாட்டு, அதையும் எடுத்துட்டு சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராச தனையன்ற பாட்டு, அதையும் அந்த பதிகத்தையும் படிங்க.
வாழ்க்கை நன்னா இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற மர்மங்கள் விலகும். உங்கள் வீட்டை டெய்லி விளக்கேற்றுங்க. வீட்டில் விளக்கேற்ற விளக்கேற்ற மனசில் வெளிச்சம் ஏற்படும். மனசில் வெளிச்சம் ஏற்படும். உங்கள் வீட்டில் மர்மம் நீங்கும். கண்டிப்பாக நம்பிக்கையை தளர விடாதீங்க பிள்ளைங்களா, நல்லா இருப்பீங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மர்மத்தை நீக்க நானும் பிரார்த்தனை பண்ண போகிறேன். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிரமம் இருக்குது, ரொம்ப கஷ்டம் இருக்குது, எனக்கு இந்த மர்மம் எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதகம் பார்த்து அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணிக்கிங்க. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், கடவுள் உங்களை கைவிட மாட்டார். என் உறவுகளே, என் நண்பர்களே, என் சகோதரர்களே, கடவுள் கைவிட மாட்டார். இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு சகல தெய்வங்களும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போகுது. உங்கள் குலதெய்வம் அனுகிரகம் பண்ண போகுது. அந்த அபிராமி அனுகிரகம் பண்ண போகிறான். நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.